இந்த பைக் இன்னைக்கு தான் வந்திருக்கு.
ஓ.
என்ன பைக் இது?
இது R15.
R1 Right right right.
5.
பொரியங்க கிட்ட வாங்க. பொரியங்க கனவு பைக்குன்னே சொல்லலாம்.
ஓ.
இப்படி என்ன கலர்ல பைக் வந்திருக்குன்னா? நீ ப்ளூலேயும் வந்திருக்கு, ப்ளூ பிளாக்கும் வந்திருக்கு.
இது பிளாக்கும் ப்ளூ. பிளாக்கும்
ரைட். சத்தமும் பெருசா ஓகே தானே இருக்குதுண்ணா.
ஓ.
இது பாய்ஸ் மட்டும் தானே போகலாம், கேர்ள்ஸும் போகலாம் தானே சேர்ந்து?
ஓ.
ஆ ரைட். எவ்வளோ இன்ஜின் சொல்ல, எவ்வளோ சிசின்னு சொன்னீங்கன்னா?
155.
155 சிசி. இதுக்கு என்ன டிஃப்ரெண்டாக இருக்குமா?
அது நேக்கட் மாடல், இது ஸ்போர்ட்ஸ் மாடல். அதான் டிஃப்ரெண்ட்.
ஆ, அதான் வித்தியாசம். பைக் அமைப்பும் வித்தியாசம், பைக்கில் ஷேப்பும்.
டிஃப்ரெண்ட். ஆ, ஷேப்பும் வித்தியாசம்.
ஆ, மிச்சப்படி எல்லாமே உண்டு தான் கிட்டத்தட்ட.
சேம் இன்ஜின் கெப்பாசிட்டியா.
இதுக்கு என்ன ப்ரைஸ் வரும்? இது என்ன ப்ரைஸ்?
இது 14,80,000.
இது 14,80,000.
80,000.
இது
16,55,000.
இது இந்த பைக்கை என்ன லீசிங் எடுக்கணும், என்னம்மா சிஸ்டம்?
லீஸில் இருக்கிறா இதுக்கு 30% கட்டணும் பேமெண்ட்.
ஆ ரைட்.
இதுக்கு லீஸ் வேண்டாம் 5 லட்சம் கட்டணும்.
5 லட்சம். ஆ ஆ ரைட்.
டவுன் பேமெண்ட் 5 லட்சம் கட்டணும் லீஸ் கட்டி.
இந்த பைக் இன்னைக்கு தான் வந்திருக்கு.
ஓ.
என்ன பைக் இது?
இது R15.
R1.
5.
Right right right. பொரியங்க கிட்ட வாங்க. பொரியங்க கனவு பைக்குன்னே சொல்லலாம்.
ஓ.
இப்படி என்ன கலர்ல பைக் வந்திருக்குன்னா? நீ ப்ளூலேயும் வந்திருக்கு, ப்ளூ பிளாக்கும் வந்திருக்கு.
இது பிளாக்கும் ப்ளூ. பிளாக்கும்
ரைட். பெரும்பாலும் ப்ளூ தான் கவர்ச்சிகரமாக இருக்கு பைக்கை பார்க்க. ப்ளூ நல்ல ஒரு தோட்டமாக இருக்கு பைக்கை பார்க்க. இது இன்ஜினும் இது இதான் இதை பெட்ரோல் போடுறது.
ஓ.
இது கொஞ்சம் பெரிய இதாக தான் இருக்குது பார்க்க. மற்ற இது இப்போ இந்த பைக் என்ன ப்ரைஸ் போகுமா?
இது 16,54,900.
14
54,900. 16 54,900.
16,54,900.
900.
ஆ right right right. பெரும்பாலும் ப்ளூ தான் கவர்ச்சிகரமாக இருக்குது பைக்கை பார்க்க. ப்ளூ நல்ல ஒரு தோட்டமாக இருக்குது பைக்கை பார்க்க. இது இன்ஜினும் இது இதான் இதை பெட்ரோல் போடுறது.
ஓ.
இது கொஞ்சம் பெரிய இதாக தான் இருக்குது பார்க்க.
மற்ற இது இப்போ இந்த பைக் என்ன என்ன ப்ரைஸ் போகுமா?
இது 16,54,900.
14
54,900. 16. 54,900.
16,54,900.
900.
ஆ right right right. இந்த மக்காட்டு என்ன?
ஓ.
மக்காட் வித்தியாசமாக இருக்கு.
சேம் தான், அந்த பெயிண்டிங் மட்டும் டிஃப்ரெண்டாக இருக்குது. பெயிண்ட் கோட்டிங் மட்டும் டிஃப்ரெண்ட்.
பெயிண்டிங் மட்டும் வித்தியாசமாக இருக்கா? ரைட் ரைட். பொடி ஷேப்பும் வித்தியாசம்.
ஓ.
உயர் முன் இது என்ன முன்?
முன் பை சார்.
பைக்.
முன் பை சார்.
பைக் சார். இதுக்கு ஹெட்லைட் எதுனா?
ரெண்டு நடுவுக்கு.
இதான் ஹெட்லைட் என்ன?
ஓ.
ஆ ரைட். நல்ல வெளிச்சமாக இருக்கு வேணா.
ஓ.
ஆ சத்தமும் நல்லா இருக்கு.
ஓ.
இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்காண்ணா இருக்கு?
இதுக்குள்ள இதான் ட்ரிப் சுவிட்ச் செட் பண்ணுறது, மீட்டர் செட் பண்ணுற இது கில் சுவிட்ச் எல்லாம் இதில் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருக்கு, இதுலேயே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி.
ஆ ஆ ஆ ரைட். ஆ ரைட்.
வேறு இது த்ரூ சிக்னல்.
ஆ
அந்த சிஸ்டம் எல்லாம் கொஞ்சம் சிக்னல் இதில் அட்வான்ஸாக கொடுத்துருக்கீங்க.
ஆ ரைட் ரைட்.
வேறு ப்ளூடூத் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன்.
Bluetooth connection.
ஃபோனை கனெக்ட் பண்ணலாம்.
ஆ ரைட். ஃபோனை கனெக்ட் பண்ணி போகல.
ஓ.
ஆ ரைட் ரைட். பைக்குன்ற அமைப்பே நல்லா இருக்கு, வித்தியாசமா.
ம்.
ஆ ரைட் ரைட். ரெண்டு பேரும் இருந்து போகலாம்.
ரெண்டு பேரும் இருந்து போகலாம். இது கூட ஸ்போர்ட்ஸ் மாடல்னால பாய்ஸ் சிங்கிளாக ஓட தான் சரி.
பாய்ஸ் சிங்கிளாக விட கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸாக போகிறது கஷ்டம்.
சிங்கிளாக போகிறது கஷ்டம் கொஞ்சம்.
கஷ்டமாக. இது இந்த பைக்கை என்ன லீசிங் எடுக்கணும் என்ன சிஸ்டம்?
லீஸில் இருக்கிறா இதுக்கு 30% கட்டணும் பேமெண்ட்.
ஆ ரைட்.
இதுக்கு லீஸ் வேண்டாம் 5 லட்சம் கட்டணும்.
5 லட்சம். ஆ ஆ ரைட்.
டவுன் பேமெண்ட் 5 லட்சம் கட்டணும் லீஸ் கட்டி.
என்ன ப்ரைஸ் இது?
இது டோட்டல் 16,54,900.
16,59,900.
54,900.
54,000. லீசிங் எடுக்கணும் மாதம் மாதம் என்ன மாதிரி அது தெரியாது. ஆ ரைட் ரைட். அப்போ இது பெட்ரோல் எவ்வளோண்ணா ஃபுல்?
இது பெட்ரோல் எல்லா ஸ்போர்ட்ஸ் பைக்கும் போடுற மாதிரி தான் போகும். இது ஒரு 50 55 வரும்.
50 55. எத்தனை சிசி பைக்குண்ணா?
இது 155.
155 சிசி பைக் தான். புது கண்டிஷன் தானே இப்போ நியூ மாடல் பைக் தானே வரும்.
நியூ மாடல் பைக்.
இது பைக்கில் ஓடி கொண்டு போயிருக்கேன்னா அப்போ கவரில் ரோட்டோட போயிருக்கேன் ஆக்சிடென்ட் பட்டுட்டேன்டா என்ன இங்கே கம்பெனி கொண்டு வருமா அப்படி என்ன செய்யணும்?
ஆ. இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணால் இன்சூரன்ஸ்காரரை கால் பண்ணணும்.
ஆ ரைட்.
இல்லாட்டிக்கு நீங்கள் தானே அதுக்கு இது பொறுப்பு.
நாங்களாம் பழி பார்க்கணும்.
நீங்கள் அதுக்கு பொறுப்பு.
ஆ ரைட் ரைட்.
ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டால் இன்சூரன்ஸ்காரரை கிளைம் பண்ணணும்.
ஆ ரைட். இந்த பைக்கில் எத்தனை கியர் வருமாண்ணா?
6 6.
6 கியரா?
6 கியர்.
மேலே எத்தனை கீழே காலுக்கு எத்தனை கை
மேலுக்கு மவுண்டு மிச்சம் எல்லாம் கீழே.
மேலே கொண்டு இதெல்லாம் கீழே 5 கியர்.
ஆ, அது எல்லா பைக்குக்கும் பாருங்க.
ஆ ரைட். இல்லை அதுவும் பெரும்பாலும் பாருங்க. ஆ ரைட். இந்த பைக் என்ன இன்றைக்கு என்ன ஜாக்கெட் ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுப்பீங்க இல்லாட்டி?
ஜாக்கெட் ஃப்ரீ இருக்குது.
ஜாக்கெட் ஃப்ரீயாக இருக்குது.
ஆ.
ஆ ரைட். இந்த இடம் மெயினாக இப்போ எந்த இடத்துல என்ன இருக்குது? ஜமா கம்பெனி.
இது ஸ்டாண்ட் ரோட்டால பிஓசி பேங்க் இருக்குது. வேறு பென் ஒன் பைக் இருக்குது.
பென் பண் பைக். இங்கே என்ன மாடல் பைக்கில் வாரது பெரும்பாலும்?
இது R15 MT 50, FZ version 2, FZS version 4 வரும்.
ஆ ஆ ரைட்.
ஜென்ட்ஸ் பைக்கில்.
ஆ
லேடிஸில் FZR 113ல நார்மலும் டிஜிட்டல் மீட்டரும் இருக்குது.
ஆ ரைட்.
வேறு 125 சிசியும் இருக்குது லேடிஸ் மாடலில்.
கூட பொடியங்கள பைக் தான் கூட.
ஓ, சேம் தான்.
ஆ ரைட்.
ஜென்ஸில் 4 மாடலும் லேடிஸில் 4 மாடலும் இருக்கு.
ஆ ரைட்.
இப்போ கூட ஒரு இந்த பைக் ரொம்ப பைக் கிட்ட வந்து இறங்கியது.
ஓ.
அதில் பிளாக் பைக் எல்லாம் பிளாக்கும் ஒயிட்டும் இருக்குது, ப்ளூவும் ஒயிட்டும். நீங்கள் மொமெண்ட் சொல்றீங்களா? ப்ளூவும் ஒயிட்டும்.
அது பிளாக் மட்டும். அது மேட் பிளாக்.
ஆ ரைட். ஆ right right.
அது மேட் பிளாக், இது ப்ளூ.
அதுவும் ஒரு ப்ரைஸ் தானேண்ணா?
ஓ, ஒரே பிரைஸ் தான்.
ஆ ரைட். இந்த பைக்கின் செட்டப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்படி ஒரு 9 பைக் கிட்ட வந்திருந்தது ப்ளூ பிளாக்கில். இது ப்ளூ தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது பைக்கில். பார்த்தீங்கன்னா உண்மையில இது என்ன இருந்து பார்க்கலாம் தானே?
ஓ.
அதான் இருக்கவே நல்லா இருக்குண்ணா பைக்கில். இது சொல்லலாம் புதிய கனவு பைக் கண்டோம் இல்லை. இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
16 54 900.
16
54 900.
54 900. லீசிங் எடுக்கணும் என்ன சொன்னீங்க?
5 லட்சம் கட்டும்.
5 லட்சம்.
5 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டும்.
ஆ ரைட். இந்த இடம் மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ எந்த இடத்துல இருக்குண்டா, எது எந்த இடம்னா சொன்னீங்க?
இது ஒன் வே சம்பத் பேங்க் இருக்கு.
சம்பத் பேங்க். இந்த இடம் எப்போ பத்திரம் இருக்கு? என்ன time table?
Morning 9 to 5:30.
ஆ right. கொஞ்சம் கிட்ட உண்மை இந்த பைக் எப்படி எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்னட்ட இருக்கிற பைக்குனா சூட்டி பைக் தான். இதுதான் பிரேக்கும், இதுதான் பிரேக்.
ஓ.
இது கியர் கியர்.
கிளச்.
இதுல எத்தனை கியர் இருக்கு சொன்னீங்க? கைக்கு கைக்கு இதுல கியரே இல்லை.
ஆறு. காலுக்கு காலுக்கா கேட் இருக்கு.
இதுல கிளச் மட்டும்தான் இருக்கு.
கிளச்.
ஆ ரைட். இதான் எது ஸ்டார்ட் பண்றது? இதான்
ம்.
சத்தமே நல்லா இருக்குது. இதுல என்னென்ன மீட்டு பார்க்குறது?
என்ன மீட்டர்?
இப்போ ஜீரோ இதுல தான் நிற்குதோ?
ஜீரோ தான் நிற்குது.
ஜீரோல நிற்குது. எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுமண்ணா?
இது 155ண்டா ஒரு 145 மட்டும் டொப் போகும்.
ஆ right right right. இதாக இருக்கும். ஆ ரைட் ரைட். நல்லா இருக்கு பார்க்கவே. இது கியர் எத்தனை? முன் கியர் 6ன்னு சொன்னீங்களா? வேண்டாம்.
ஓ, ஆறு.
ஆ ரைட் ரைட். பெருசாக பேரம் மட்டும் இல்லை. பேரம் வேணா உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது?
இல்லை, இது ஸ்போர்ட்ஸ் மாடல் கூன் போட்டு விடுறதா?
இந்த பைக் மேலே எனக்கு பார்க்கவே நல்லா இருக்கு. நான் எடுத்துக்கொண்டு போக தான் விருப்பமாக இருக்கு. நம்ம சூட்டி பைக்கை அப்படியே எடுத்துட்டு போகலாமா தெரியுது. இது எனக்கு கொஞ்சம் பேரமாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி இருந்தது? ஆனா
இது ஸ்போர்ட்ஸ் மாடல் அளவே தெரியாது.
வெயிட் பெருசாக காட்டாதான் வேண்டாம். எவ்வளோ லிட்டர் தாங்கும்னு சொன்னீங்க பெட்ரோல்?
பெட்ரோல் இது 55 50.
55.
50.
ஆ பெரும்பாலும் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் போய் வரலாம் நாங்கள்?
நான் ஓடுற ரைடை பொறுத்து இருக்கு.
ப்ளூக்கும் பிளாக்குக்கும் எல்லாமே ஒன்று தானே?
ஒன்று தான், கலர் மட்டும் தான் வேறு.
ஆ ரைட். உங்கள் கலர் மட்டும்தானே வித்தியாசம். ஆ ரைட். இதற்கு ஸ்டார்ட் பண்ணுங்க நான் பார்ப்போம். சத்தமும் பெருசா ஓகே தானே இருக்குதுண்ணா.
ஓ.
இது பாய்ஸ் மட்டும் தானே போகலாம், கேர்ள்ஸும் போகலாம் தானே சேர்ந்து?
ஓ.
ஆ ரைட். எவ்வளோ இன்ஜின் சொல்ல, எவ்வளோ சிசின்னு சொன்னீங்க?
155.
155 சிசி. இதில் வெயிட் ஏற்றலாமேண்ணா?
ஆ,
வெயிட் ஏற்றலாமா? வெயிட் ஏற்றலாம்.
வெயிட் ஏற்றக்கூடாது.
வெயிட்டே கூடாதா? ஆ ரைட். சிக்னல் போடுங்கண்ணா பார்ப்போம். பின்பக்க சிக்னல், இந்த சிக்னல்.
உங்களோட ஜமா கமெண்ட்லேயே பைக் விற்கிறீங்க?
லேடிஸ் மாடலில் ரேசட் 113 125 சிசியும் இருக்குது. நாலு மாடல் இருக்குது.
ஆ ரைட்.
ஜென்ட்ஸ் மாடலில் எக்ஸெட் வெர்ஷன் 4 இருக்குது, எக்ஸெட் வெர்ஷன் 2 இருக்குது.
ஆ ரைட்.
R15 V4-உம் MT-15 V2-வும்.
ஆ, இதான் இப்போ வந்த புது பைக்.
புது பைக்.
இது என்ன பேர் இருக்கு?
இது MT-15 version 2.
ஆ right. இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
அது நேக்கட் மாடல், இது ஸ்போர்ட்ஸ் மாடல். அதான் டிஃப்ரெண்ட்.
அதான் வித்தியாசம். பைக் அமைப்பும் வித்தியாசம்.
டிஃப்ரெண்ட். ஆ.
பைக்கில் ஷேப்பும் ஆ, மிச்சப்படி எல்லாமே உண்டு தான் கிட்டத்தட்ட.
ஷேப்பும் வித்தியாசம். சேம் இன்ஜின் கெப்பாசிட்டியா.
இதுக்கு என்ன ப்ரைஸ் வரும்? இது என்ன ப்ரைஸ்?
இது 14,80,000.
இது 14,80,000.
80,000.
இது?
16,55,000.
ஆ, லட்சம் ஒன்று தான். அதாவது நல்லா வர இந்த 14 லட்சத்தி
இது 16,55,000. இது 14,80,000.
55,000. 80,000. இதுக்கு லீசிங் எடுக்கணும்னா என்ன மாதிரி?
இது லீஸ்ல எடுக்கிறாண்டா 4.40 காட்டுவாங்க டவுன் பேமெண்ட்.
ஆ ரைட். ஆ, 4 40.
ஆ ஓ, எல்லா பைக்குக்கும் ஃப்ரீ இருக்கு.
இதுக்கு ஜக்கெட் புரியா கொடுப்பீங்களா? எல்லா பைக்கும் புரியுது. இது எத்தனை சிசி பைக்குன்னா?
இதுவும் 155 தான்.
155 சிசி. அது இதுக்கு எத்தனை கியர் இருக்குன்னு சொன்னீங்க?
இதுவும் 6 கியர் இருக்கு.
இதுக்கு மாதிரி கியர் இருக்குமா?
6 கியர்.
ஆ, முந்தி பெருசாக பைக்கில் இல்லை, இப்போ கொஞ்சம் 5-6 மாதத்துக்கு போது பைக் கொஞ்சம் வேற வலிக்குது.
ஓ.
ஆ ரைட்.